So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. விவோவில் இருக்கிற X100 Ultra, விவோவில் இருக்கிற X100S மற்றும் விவோவில் இருக்கிற X100S Pro பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. அதாவது மே 13 பார்த்தீங்கன்னா இது வந்து சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆகுது. ஸோ சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆகிட்டதுக்கப்புறம் கூடிய சீக்கிரம் இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த மூணு ஃபோனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையர் எண்ட் ஃபோனாக தாங்க இருக்க போகுது. முக்கியமாக இந்த X100 Ultra மற்றும் X100X Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70,000க்கு மேலே தான் இருக்க போகுது. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வீடியோட லேட்டரில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் 16 GB RAM with 1 TB ஸ்டோரேஜோட வரப்போகுதுங்க. So colour வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விவோவில் இருக்கிற X100 Ultra மற்றும் விவோவில் இருக்கிற X100S Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கிரே, டைட்டானியம் ஒயிட் அது மாதிரி மூணு கலரில் லான்ச் ஆக போகுதுங்க. அது விவோவில் இருக்கிற X100S பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கிரே, ப்ளூ மற்றும் டைட்டானியம் ஒயிட் கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுதுங்க. ஸோ இந்த மூணு ஃபோனுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெஸ் பிராண்டட் கேமரா தாங்க வரப்போகுது. ஸோ கேமரா குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் Vivo வந்து தாறுமாறாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த X சீரீஸில். ஸோ இந்த ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமரா குவாலிட்டி செம்மையாகவே தான் இருக்க போகுதுன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ இந்த ஃபோனுங்களோட என்னென்ன வேரியன்ட் பார்த்துருவோங்க. ஃபர்ஸ்ட் விவோட இருக்கிற X100 Ultra மற்றும் X100S Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 GB RAM with 256 GB storage, 16 GB RAM with 512 GB storage, அதுவே 16 GB RAM with 1 TB ஸ்டோரேஜோட அவைலபிளாக இருக்குங்க. அதுவே விவோவில் இருக்கிற X100S பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12 GB RAM with 256 GB storage, 16 GB RAM with 256 GB storage, அதுவே 16 GB RAM with 512 GB storage, 16 GB RAM with 1 TB of storage. So இந்த விவோவில் இருக்கிற X100Sக்கு இவங்க கொடுத்துருக்காங்க இந்த நாலு வேரியண்ட்டில். ஸோ இப்போ இந்த ஃபோன் உங்களோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்துருவோங்க. ஸோ நான் சொல்கிற ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சைனா மார்க்கெட்டில் லான்ச் ஆகக்கூடிய ப்ரைஸ். இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் இன்னமும் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் விவோவில் இருக்கிற X100 Ultra பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12 GB RAM with 256 GB storage பொறுத்த வரைக்கும் 77,500 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அதுவே விவோவில் இருக்கிற X100S பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 12 GB RAM with 256 GB storage பொறுத்த வரைக்கும் 46,200 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. அது விவோவில் இருக்கிற X100S Pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 57,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வேரியன்ட் தான். இதுவும் ப்ரைஸ் ரேஞ்ச் ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த ஃபோன்ஸ்லாம் எப்போ சேல்ஸுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவோவில் இருக்கிற X100 Ultra பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மே 28ஆம் தேதி சேல்ஸுக்கு வருது. அது விவோவில் இருக்கிற X100S மற்றும் விவோவில் இருக்கிற X100X Pro பார்த்தீங்கன்னா மே 17ஆம் தேதியிலேருந்து சேல்ஸுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அந்த விவோவில் இருக்கிற X100 Ultra மற்றும் X100S மற்றும் X100S Pro பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம காமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.